அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இந்த காலத்துல காதல் வந்து நிலையாமையோடு இருக்கிறது. டக்குனா ஆவுனா பிரேக்கப்புங்கிறாங்க. 10 வருட காதலித்து திருமணம் செய்தவர்கள் ஒரு பக்கமும், எப்படா இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணீங்க, 10 வருஷம் எப்படா லவ் பண்ணீங்க முதல்ல?
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஒரு கட்டத்துக்கு மேலே தான் தெரிஞ்சு இது சாதாரண காதல் இல்லை, என் காதல் அதையும் தாண்டி புனிதமானதுன்னு எப்போ தோண ஆரம்பிச்சிச்சு? எந்த சம்பவத்தால?
சம்பவம் இல்ல, சரித்திரம்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
நாங்க வந்து பேச ஆரம்பிச்சு ஒரு 7 டேஸ்லயே வீட்ல தெரிஞ்சிருச்சு.
ஏய் இந்தாப்ல சொந்தக்காரன்லாம் சொல்லி போன் நம்பர் வர சொல்லிடு.
இது உண்மையாலுமே லவ் தானா இந்த வயசுல அப்படின்னு இருந்துச்சு. நான் பேசுறதே ஸ்டாப் பண்ணேன்.
ஆயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல் குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கையில நமக்கு.
வயசுல உனக்கு எதுக்கு லவ் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் பயங்கரமாக அப்போஸ் பண்ணாங்க.
சரி விடு, தெரிஞ்சு போச்சுல ஐயா சாமி விடு.
இவங்க ரிலேஷன் வேற, அதனால வந்து சுத்தமாக வீட்டில் ஒத்துக்கவே இல்லை. பயங்கரமாக அடி வாங்கினேன்.
அப்படியா?
என்ன நொப்படியா நம்பலையா?
அப்படி இல்ல,
அந்த ஒரு 2 நிமிஷம் கேப் தான் இவர் சைக்கிளில் போவார். அதை பார்க்கறதுக்காகவே அன்னைக்கு ஃபுல்லாக இருப்பேன்.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
இருப்போம்.
எல்லாருமே என்கிட்ட சொன்னது உன்னோட ஸ்டேஜ் வேற, அவனோட ஸ்டேஜ், அவங்களுக்கு யாருமே கிடையாது. அப்பா அம்மா அண்ணன் தம்பின்னு யாருமே கிடையாது. எனக்கு வந்து அப்படி இல்லை, எங்கள் மொத்த ஃபேமிலிக்கே நான் தான் செல்ல பிள்ளை. அந்த மாதிரி அப்படி இருக்கச்சுல நீ எப்படி அவங்க கூட போய் வாழ்வ?
வந்து 2015 நான் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தபோது மிஷினில் அடிபட்டு கை கட் ஆயிடுச்சு, ரைட் ஹேண்டு.
அது சொல்லவே முடியாத வலி.
அந்த மொமெண்ட்லேருந்தே இவளுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம்டா அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு.
அதாவது உங்க கை கட்டான பிறகு நான் உங்க கூட இருப்பேன் அப்படின்னாங்க.
ஆமா ஆமா.
நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இல்லை, ஆனால் நீங்கள் ஒரு ஃப்ரெண்டாகவே இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்கலாமே.
அது ஃப்ரெண்டாக இருந்தால் நம்ம லைஃப் லாங் கூட சப்போர்ட் பண்ண முடியாதுல்ல.
நீ இல்லாம இந்த உலகத்துல ஒரு தண்டமா வாழ்றதை விட
நான் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் ஒன்னதான் பண்ணிப்பேன். அப்படி இல்லைன்னா வேற யாருமே இல்லை என் லைஃப்ல.
ஸோ அந்த நம்பிக்கையிலே 4 வருஷம் எப்படி யாரையும் கட்ட மாட்டாப்லன்னு இருந்திருக்கீங்க.
எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி உங்களை பார்த்தா தெரியுது.
நாங்கள் 10 இயர்ஸ் லவ் பண்ணோம் சார். வீட்டில் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன், சிக்கிட்டான், ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
ஸோ வீட்டில் வந்து வேற பையனை பார்க்குறேன்னு சொல்லிட்டாங்க. She is a Christian, நான் ஹிந்து. வீட்டில் வந்து அப்போஸ் பண்ணுறாங்க. என்னெல்லாம் நெகட்டிவாக சொல்லணுமோ அந்த அளவுக்கு நெகட்டிவாக சொல்லிட்டாங்க.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா நாசமா போயிருவடா.
அப்போது இவங்க சொன்னாங்க, நீ எப்போ ஒத்துக்கிறியோ, ஐ மீன் உங்கள் வீட்டில் எப்போ ஒத்துக்கிறாங்களோ அப்போ நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ
எனக்கு நடந்தது என் நண்பன் நடக்கூடாதுன்னு பார்க்குறேன், வேற ஒன்றும் கிடையாது.
எது இந்த காதல் கல்யாணம்
கபடி கெரியரில் நான் எடுத்துகிட்டு போகணுமா இல்லை வேறு ஏதாவது வேலை பார்க்கணுமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், 2009 நோட்டிஃபிகேஷனில் போலீஸ் அப்ளை பண்ணி போலீஸுக்கு போட்டுறேன்.
என்ன பண்றது, நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், முடியல.
கண்டிப்பாக இவளை கல்யாணம் பண்ணிக்கணும், அதனால் இவங்க ஒரு வேலைக்கு போனாதான் இவளை வந்து அவங்க வீட்டில் ஹோல்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் வந்து நான் அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட போய் அவங்க அம்மாவை பார்த்தேன்.
This is my appointment order, government job.
சரி, இது நல்ல விஷயம் தானே?
உங்களுக்கு கபடி எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும் சார். இப்போ வரைக்கும் விளையாடிட்டு இருக்கேன் சார்.
அப்புறம் எப்படி அந்த கபடியை விட்டுட்டு இவங்களை கல்யாணம் பண்ணீங்க?
அந்த லெவலில் இவங்களையும் பிடிச்சிருந்தது.
எல்லாம் பார்த்தாச்சு சார், எல்லாம் பார்த்தாச்சு.
22 ஆகஸ்ட் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட கல்யாணம் அன்னைக்கு. ஸோ அதுக்கு முந்தின நாள் வந்துட்டு பெருசாக குடிச்சதெல்லாம் கிடையாது. நான் முன்னாடி அதுக்கு
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு.
முன்னாடி நானும் அவனும் வந்து சரி ஓகே நீ நைட் பேச்சுலர் பார்ட்டின்னு சொல்லி குடிக்கிறோம். ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டு நடு ரோட்டில் விழுந்து கிடந்தோம் ரெண்டு பேரும். விழுந்து கிடக்கிறேன் அவன் வீட்டு வாசலில். எனக்கு கால் பண்ணணும்னு தோணுது ஒரே பொண்ணு, ஒரே ஒரு ஆள். எங்கள் அப்பா அம்மா கிடையாது, அவங்க அப்பா அம்மா கிடையாது, வேறு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. இவளுக்கு கால் பண்ணேன்.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
தப்பா
11:45க்கு அவங்க வீட்டில் வந்து அவங்களுக்கு தெரியாமல் அவ கிளம்பி வராங்க. வந்து அன்றைக்கி நைட்டு ஃபுல் நாங்கள் எழுந்திரிச்சு நிற்கிற அளவுக்கு கூட முடியல எங்கள் ரெண்டு பேரால். அங்கேயே எங்களோட இருந்து காலையில் வரைக்கும் அங்கே இருந்துட்டு.
என்னடா சொல்ற, விடிய விடிய அங்கே இருந்தியா?
காதலிக்கிற பையன் குடிச்சிட்டு ரோட்டில் கிடக்குறான். அதை பார்க்குறப்ப பிரேக்கப் பண்ண தானே தோணும்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கரெக்டா.
உங்க அந்த வாசல்ல கிடந்தாங்க, நான் பக்கத்துல உட்காந்துருந்தேன். நாய் எலி அதெல்லாத்தையும் அவங்க தள்ளி.
தியாகம் இந்த காதலை உயிர்ப்போடு வச்சிருந்தது.
கண்டிப்பா இவங்களோட தான். ஏன்னா இவங்க நாங்கள் லவ் பண்ணும்போது 10 இயர்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 18 டைம்ஸ் மாட்டிக்கிறோம்.
எல்லாம் நம்ம ஆளுங்கடா, ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி. டேய்
டைம் வந்து ரொம்ப சிவியராக போயிடுச்சு. அவங்க வீட்டில் வந்து ரொம்ப பிரச்சனை ஆகி அவங்க இவங்க ட்ரெஸ்லாம் எடுத்து வெளியே போட்டு துணிலாம் ஆயிடுச்சு, ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு.
வீட்டில் போட்டு அடியெல்லாம் அடிச்சிருக்காங்க. அதுவும் எவ்வளோ தூரம் அது மாதிரிலாம் அடி வாங்கியிருப்பீங்க?
எனக்கு பர்த்டேக்கு முன்னாடி நான் வாங்கிடுவேன் சார். ஏன்னா பர்த்டே அப்போ இப்படி பேசுவேன்னு எங்கள் வீட்டில் தெரியும்.
என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ. எப்படி எல்லாம் உன் கால்ல விழுந்து கதறனா?
எவ்வளோ முறை இது மாதிரி அடி வாங்கி சிரமப்பட்டு?
18 times.
18 times
sir. ப்ராமிஸ்லாம் வாங்குவாங்க சார். நான் ப்ராமிஸ்லாம் பண்ணிருக்கேன். எனக்கு பண்ணிட்டு கில்ட்டியா இருக்கும்.
பேசாத பத்தி பத்தி தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத பையன், பிரச்சனை உண்டாக்காத வேலையா சார். ஏதாவது கலவரத்தை உண்டாக்கிட்டு இருப்பான்.
இப்போ சார், இப்போ எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, எங்க அப்பா அம்மாக்கு வந்து இவங்க தான் இப்போ முக்கியம்.
நாங்க பார்த்தா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்க மாட்டேன்னு சொல்லிருப்பாங்களே, என்கிட்டயே சொன்னானுங்களே.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
காலேஜ் வரையும் கூட்டிட்டு போய் சீட்டுக்கெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு இந்த கையில சத்தியம் பண்ணி இந்த கையில கொண்டு சேர்க்க வந்துட்டாங்க. எங்க அம்மா அப்படியே வந்து நிக்கிறாங்க.
நாங்கள் சொல்கிற மாப்பிள்ளையே கட்டுவேன் அப்படின்னா உனக்கு நாங்கள் எவ்வளோ நாளும் செலவழிக்க தயார் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நான் பேசாமல் இன்ஜினியரிங்கே போகிறேன்ட்டு இவருக்காக இவர் எந்த காலேஜ் படிக்கிறாரோ அதே ஊரில் பக்கத்து காலேஜ் போய் சேர்ந்தேன்.
தெருவுக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க. அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க.
இவங்க அப்பா வந்து நடு ரோட்ல நைட் ஒரு 10:30 மணிக்கு ஒரு 5 லிட்டர் சீமனையை வாங்கிட்டு வந்து நடு ரோட்ல ஊத்தி கொளுத்த போயிட்டாரு.
அதாவது மண்ணெண்ணெய் இவங்க மேல ஊத்திட்டாங்களா?
அவங்க மேல அவங்க அப்பா ஊத்திட்டாரு.
என் மேல, அதுவும் ரோட்ல சார், பப்ளிக் ரோட்ல 5 லிட்டர் can எடுத்து என் மேல ஊத்தி தீப்பெட்டி ஒன்று தான் கொளுத்துல சார்.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் நம்ம கட்டம் கட்டிட்டாங்க.
ஆனா வந்து அப்போ வந்து இல்ல எனக்கு அவர் தான் வேணும்னு போதாதுக்கு இவங்க அம்மா வந்துட்டாங்க சார். வந்து அவங்களும் என்னை அடிச்சாங்க.
மச்சான், நான் சொல்லி காட்டுறதுக்காக சொல்ல.
டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
ஈரோட்ல என்ன ஒரு கம்பத்திலே கட்டி போட்டேன் சார்.
அட பாவிகளா, அந்த இடத்துல தொங்க விட்டது இல்லாம நாய்களை வேற அடியில விட்டுட்டு போயிட்டாங்களே.
நீங்கள் கேட்ட இவர்களுடைய காதலில் எது உங்களுக்கு எப்படி இது அப்படின்னு ஆச்சரியமாக
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
அவங்க மேல வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்த போறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சுற்றி நிற்கும் போது கூட என் லவ்க்காக நான் நிற்கிறேன்றது எப்படி அவங்க நின்னாங்கன்னே புரியல.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
நீங்களா இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
நானா இருந்தா அப்பா அம்மா சொல்ற பேச்சே கேட்டிருப்பேன் சார். நம்ம சேரத்துக்காக தானே லவ் பண்றோம். நம்ம உயிரே போயிடுச்சுன்னா அப்புறம் அப்போ அவங்க தனியா அவங்க கஷ்டப்படுவாங்களா? அதுக்கு சேராம தனித்தனியா இருந்து சந்தோஷமா இருந்துட்டு போக வேண்டியது.
தனித்தனியா இருந்து சந்தோஷமா இருந்துக்கலாம். வேற ஏதாவது ஆச்சரியமா இருந்தது?
சார், எனக்கு ஃபர்ஸ்ட் 10 வருஷம் லவ் பண்ணீங்களான்றதே ஆச்சரியமா இருக்கு.
அடிப்படையிலே ஆச்சரியமா இருக்கு.
அது 10 வருஷம் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணீங்களா எப்படிடா அப்படின்னு இருக்கு.
சார், அவங்க சொன்னாங்க 18 தடவை வீட்டில் மாட்டி செம்ம அடி வாங்கினேன். அதுவும் அவங்க அம்மா டீச்சர்லாம் சொன்னாங்க. நான்லாம் ஒரு தடவை அடி வாங்கியிருந்தா கூட அப்படியே எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு வீட்டில் சொல்றதே கேட்டிருப்பேன்.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஒரு நடு ரோட்டில் வந்து எனக்காக ஒரு பொண்ணு அசிங்கப்படுறது. ஸோ அந்த வந்துட்டாங்க, உயிர் இருக்கிற வரைக்கும் கரெக்டாக காப்பாற்றணும், அந்த குடும்ப கௌரவத்தை காப்பாற்றணுங்கிற ஒரு வைராகியம் தான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இவ்வளோ வருஷம் ஆச்சு செட்டில் ஆகிறதுக்கு, இன்னும் கூட கொஞ்சம் சீக்கிரம் ஆயிருந்திருக்கலாம், இன்னும் கூட நல்லா இருந்திருக்கலாம்ல. அதுதான்.
இல்ல சார், எனக்கு அப்ப காதல் தான் பெருசா தோணிச்சு. சௌரியம் வந்து வசதியெல்லாம் எனக்கு பெருசா தோணல.
நீங்க சொந்தக்கார பையன் தானே, ஏன் ஒத்துக்கல உங்க வீட்டுல?
அப்பா அம்மா வந்து ஒரு எப்படி சொல்ல, ஒரு நோயால இறந்து போனாங்க.
பயந்தாங்கல்ல, அது மாதிரியே உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னு நீங்க பயப்படலையான்னு?
தடிப்பாயில வந்தாலும் பயப்படக்கூடாதா? இது ஓடுற பாம்பு மிதிக்கிற வயசு.
இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் சந்தோஷமா பிடிச்சவனோட வாழ்ந்துட்டு போயிடலாம்னு நினைச்சேன்.
அதான் சார் லவ்.
என்ன இது?
எங்களால நல்ல நிலைமைக்கு வர முடியுது, அது வரைக்கும் நானும் அவர் கூட தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
சூப்பர்ல சார், இதுக்கு மேல என்ன சார்?
என்ன சார் நீங்க எங்கிட்ட
இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
நான் தான் சார் சொன்னேன், அது தெரியாம சொன்னேன். இப்ப நல்லா சூப்பருங்க நீங்க, அவ்வளவுதான், வேற வார்த்தை.
என்னடா அங்கேயே நின்னு
நான் லவ் பண்ணதே இல்ல சார் இது வரைக்கும். எனக்கு லவ்னா என்னடா அது முதல் சொல்லுங்கடான்னு இருந்துச்சு. இப்ப அவங்க சொன்னதுலயே தெரிஞ்சிருச்சு சார், அதான் லவ்.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
காத்து சில்லுன்னு வீசுது காதல்.